அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது எதை பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்பு, மனை விற்பனை, வாங்கிறது, தொழிலுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை தீர்றதுக்கு, விற்காத வீடு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த எந்திரம் மந்திரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் விளக்கு முறை தான் சொல்கிறேன். இதோட டீட்டெயில் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் உத்தியோகம் வந்து நிறைய பேர் வந்து முயற்சி எடுப்பீங்க, ஆனால் தோல்வி அடைஞ்சிடும். எது நம்மளுக்கு உதவியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த தசா புத்தி தான் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். செவ்வாய் தசை, செவ்வாய் பகவானோட பவர்ஃபுல்லான ஒரு யந்திரம் அண்டு ஸ்லோகம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கினே வந்தீங்கன்னா 90 நாள் பயன்படுத்தணும். 90 நாள் சொல்லணும். கவர்மெண்ட்டு உத்தியோகம் நீங்கள் வேலை வேணும் ஸ்டாண்டர்டாக அப்படி என்னும்போது உங்களோட பலம் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் இந்த மந்திரம், இந்த எந்திரம்லாம். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு வந்து காசை கட்டி ஒருத்தவங்களை நம்புகிறோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு வரமாக இருக்கும். அந்த எக்ஸாம் எழுதினா கூட நீங்கள் பாஸ் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த மைண்டு வந்து தட்டும். சில பேர் வந்து பர்மனெண்ட்டே ஆகாமலாம் இருப்பீங்க கவர்மெண்ட் உத்தியோகத்தில். முயற்சி பண்ணி பார்த்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து நிறைய ஒரு கேட்பாங்க, ஒரே பதிவில் எல்லாமே சொல்லுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ரியல் எஸ்டேட்டு எங்களுக்கு நல்லா முன்னேற்றம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் தடைப்பட்டது அப்படிலாம் சொல்கிறவங்கெல்லாம் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதனா ஒரு கவசம் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். கவசம் இல்லாமல் வந்து என்னோடய நம்பிக்கை, என்னோடய திறமை, அந்த திறமையை கொடுக்குறது கூட அந்த கிரகணம் தான். 9 பேரோட தசாபுத்தியில் தான் நம்ம நவகிரகத்தில் ஏதோ ஒரு தசாபுத்தி பலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த மூளையெல்லாம் நம்மளுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இல்லையா மந்தத்தை தட்டி விடும். நல்லா போய் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் 2 மாதம் நல்லா இருக்கும், 6 மாதம் நல்லாயிருக்கும், ஒரு வருஷம் நல்லாயிருக்கும். அப்போ அந்த தசாபுத்தி எது வேலை செய்யுதுன்றது நம்ம பார்க்கலாம். இதை வந்து கவர்மெண்ட்டு உத்தியோகம் கிடைக்கணும், எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும், இல்லை எனக்கு வேலையிலே இருக்கிறேன் ஆனால் இன்னும் பர்மனெண்ட் ஆகலை அப்படின்றவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு இந்த எந்திரமோ மந்திரமோ நீங்கள் உச்சாரிச்சினே வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து மந்திரம்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக வேலை செய்யும்.
கோயிலுக்கு போகிறீங்க, ஒரே நாளில் சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்தை கேட்பாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வரீங்க, மன ஆறுதல் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ஒரு நல்ல வழிமுறை கிடைக்குன்ற மாதிரி இது வந்து தொழிலுக்குன்னே செவ்வாய் பகவான் வந்து தொழிலுக்கு வீடு வாங்க முடியல அப்படின்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, என்னோடய மன போகலை அப்படின்றவங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனு. செவ்வாய் வந்து முருகப்பெருமானோட வழிகாட்டி. அப்போ நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த பதிவில் கொடுத்தது தொழில் நோக்கத்தில் கிடையாது. சில பேர் வந்து கேட்குறதுனால இது பொண்ணு இந்த பதிவே நான் கொடுத்துருக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட எப்படி பூஜை பண்ணணும், என்ன பண்ணணும், இதோட டீட்டெயில்ஸு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். இதுக்கு கட்டணம் உண்டான்னு கேட்டிங்கன்னா கட்டணம் உண்டு. இதை நீங்கள் பூஜை பண்ணுற முறையெல்லாம் இருக்குது, அதை பயன் பண்ணி பாருங்கள். உங்களோட ரியல் எஸ்டேட்டும் நல்லா அற்புதமாக இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட்டு உத்தியோகம் நீங்கள் தேடும்போது உங்களுக்கு அதோட எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆவீங்க, அதில் நீங்கள் பர்மனெண்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு வழிகாட்டும். முயற்சி பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும் இது உண்மையாக பொய்யான்றது. மந்திரத்துக்கெல்லாம் அதிகமான பவர் உண்டு. நம்ம சொல்ல சொல்ல அதோட பவரே வேறு மாதிரி உங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கும். எதிரிங்க தொல்லையெல்லாம் விலகும். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.